வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
ஏகம் ஹஸ்தம் சிவ விருஷபதேகே. நந்திகேஸ்வரர் வணக்கமா பக்கத்துல வர அவருடைய தோள் இப்படி கை போட்டுண்டு லீலாயஷ்டிம், ராஜகோபாலன் ராஜமன்னார்னு சொல்றோமே அது போல ஒரு கையால நந்தியினுடைய தோல்ல கை போட்டு ஒரு கையால வாக்கிங் ஸ்டிக் இப்படி சுத்தின்னு வராராம். மாப்பிள்ளைனா கையில ஒரு வாக்கிங் ஸ்டிக் உண்டு. லீலாயஷ்டிம் கரசரசி ஜேனே சரணாபிருத்வா. இந்த பூத கணங்களாம் எப்படி ராமாவதாரத்துல பட்டாபிஷேகத்துக்கு வர குரங்கு பூரா சுக்ரீவன் ஆஜ்யம், ஒத்தராவது குரங்கு தலையையும் காட்டக்கூடாது, வாழை வாழையா ஆட்டக்கூடாது, எல்லாரும் நாகரிகமா இருக்கணும் அப்படின்னு சுக்ரீவன் உத்தரவு போட்டான்னு சொல்றது ராமாயணம். அதுபோல இவ்வளவு காளி மூழி எல்லாரையும் பார்த்து, நீங்கள்லாம் நான் எப்படி பட்டுன்னு ரூபத்தை மாத்திண்டேனோ எல்லாரும் ரூபத்தை மாத்தி கொண்டு ஆச்சரியமான சுந்தரிகளாக சம்பந்தி அம்மாவா காட்சி கொடுக்கணும். பூத கணங்கள்லாம் ஜாக்கிரதையா எல்லாரும் குரலும் கொடுக்க கூடாது, பூதத்தையும் காட்டக்கூடாது, எல்லாரும் வரணும் அப்படின்னு ஒரு ஆஜ்ய பண்ணி விட்டா எல்லாம் தேவ ரூபத்துல மிக சுந்தரமாக சாந்தமாக பிரசன்னமாக வரலாம் எல்லாரும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமோ என்னவோ. ஆக சந்தம் சகசுரகனை சைலராஜேந்திர சத்வேகே தியாயாமி த்வாம் கமலவதனம் திவ்ய கல்யாண வேஷம். சப்த ரிஷிகளும் பிரதானமாக இங்க இருக்கிறார்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக. யதோத்தமா முன்னாடி ரட்சாபந்தனம் கட்டி புண்ணியாக வாசனங்கள்லாம் பண்ணி நாந்தி எல்லாம் முடிச்சு என்னென்னலாம் செய்யற சாஸ்திரம் இல்லையா, யதாதி யதா சாஸ்திரம் ஹிமவான வச்சுண்டு எல்லாம் பண்ணி பூசனை புரிந்த பின்னர் புவனமீன்றான் தன் கையை பாசமதகன்ற தொல் சேர் பரஞ்சுடர் கரத்துள் வைத்து நேசமோடு அளித்தேன் என்னா நெடுமறை மனுக்கள் கூறி வாசனல் உதகம் உய்த்தான் மருகன் என்று அவனை உன்னியே. உண்மையா இருக்கு இப்படி சொல்றார். பூசனை புரிந்த பின்னர் சிவனே வந்தா கூட கன்னிகாதானம் பண்ணணுமானா மகாவிஷ்ணு ஸ்வரூபாய வராய அப்படின்னு தான் போடணும். சிவனேன்னு வந்தா கூட. ஏன் அப்படின்னா பாத பூஜை பண்ணினாலும் அப்படிதான் பாத பூஜை பண்ணணும், அதெல்லாம் பண்ணி ஆகணும். ஆபப்பாதா வனேஜனீர் த்விஷந்தம் நாசயந்துமே அப்படின்னு பாத பூஜை பண்ணி அப்புறம் சப்தபதி பண்ணினாலும் ஏக விஷய விஷ்ணுஸ்துவான் வேதுன்னு சிவனாச்சேன்னு சம்புஸ்துவான் வேது சம்புஸ்துவான் வேதுன்னு மாத்தக்கூடாது. தட்சன் மாதிரி சிவனே பண்ணினாலும் விஷ்ணுஸ்துவான் வேதுன்னு தான் பண்ணணும். ஏன்னா சிவனே விஷ்ணுவாவும் இருக்கார், விஷ்ணுவே சிவனாவும் இருக்கார். ஏக வாக்கியத்தை மாத்தக்கூடாது இல்லையா? அதெல்லாம் யதோக்தமா பண்றாராம். பூசனை புரிந்த பின்னர் புவனவீன்றாள் தன் கையை உடனே கன்னிகைய வரவழைச்சு கன்யாம் கனக சம்பன்னாம் இமாம் கன்யாம் துப்பியமகம் ததாமி பரமேஸ்வரா பாரியார்த்தம் பரிகிருஹேஸ்வ பிரசீத சகலேஸ்வரா என்று உதகதாரா பூர்வகமாக தத்தம் பண்ணி கொடுக்க கையினால பார்வதிய பாணிகிரகணம் செய்து கொண்டு நித்திய தம்பதிகளாக காட்சி கொடுத்திருக்கிறார்கள். பாணிம் கௌரியாக சதசி சுதராகாம் லஜ்ஜிதாயா கிரஹீத்வா தஸ்யா வக்த்ரம் கபல சதிருசம் வீக்ஷமாணம் முகுஸ்த்வாம் நானாபாவ பிரசுர பட்டுனா தத்கடாட்சேண வித்தம் தியாயாமி த்வாம் கனகவசனாலங்கிருதம் பாணிம் கௌர்யாக சதசி சுதராகாம் லஜ்ஜிதாயா கிரஹீத்வா தஸ்யா வக்த்ரம் கபல சதிருசம் வீக்ஷமாணம் முகுஸ்த்வாம் நானாபாவ பிரசுர பட்டுனா தத்கடாட்சேண வித்தம் தியாயாமி த்வாம் கனகவசனாலங்கிருதம் சந்திரமௌளே. எங்க யார் கல்யாணம் ஆராத்துல பண்ணாலும் கௌரி கல்யாணம் வைபவம் மே இப்படி நானே பார்க்கலாம். எந்த கல்யாண தம்பதிய பார்த்தாலும் உமா மகேஸ்வராவிவ நித்திய சமவேதௌ அப்படின்னு தானே ஆசீர்வாதம் பண்றா. அதனால உலகத்துல எல்லா தம்பதிகளும் உமா மகேஸ்வரால போல க்ஷேமமா எல்லாரும் பகவத் பக்தி பண்ணி கொண்டு சௌக்கியமாக இருக்கணும். நம பார்வதி பதையே.
நாளைக்கு தான் சுப்பிரமணியனுடைய அவதாரம், குமார ஜனனம் அப்படிங்கிற கதை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சத்குரு மகாராஜ் கி நம பார்வதீபதயே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் வதத்வஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. உமாகோமளஹஸ்தாப்ஜ சம்பாவிதலலாடகம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் கனகப்பிரபம். ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சூனம் சுரசைன்யநாயகம் குஹம் சதாகம் சரணம் பிரபத்யே. மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோகாரிதேகம் நகச்சித்தகேகம் மஹீதேவதேவம் மகாதேவபாலம் மஹீதேவபாலம் பஜே லோகபாலம். மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவனும் துதிக்க நின்ற ஈராறும் தோள் போற்றி காஞ்சி மரவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமயிலேறி விளையாடு முகம் கொன்றே ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு. பிரதானமாக எந்த முருகனுடைய வைபவத்தை சொல்லுவதற்காக நாம் எடுத்துட்டோமோ அதற்கு அங்கமாகத்தான் பூர்வகதையாக தட்சயஜ்ஞம், பார்வதி கல்யாணம் முதலவைகள்லாம் சொல்லிண்டு வரும். இன்னைக்கு தான் குமாரனுடைய ஜனனத்தை சொல்ற ஆரம்பிக்கிறோம், முருகனுடைய வைபவத்தை. அதுதான் பிரதானமாக கொண்டு மகாகவி காளிதாசன் குமார சம்பவம் அப்படின்னே காவியத்துக்கு பேர் வச்சார். ஆனால் அவர் முதல்ல ஆரம்பிச்சே தட்சயஜ்ஞம், காமதகனம், பார்வதி கல்யாணம் எல்லாவற்றையுமே காளிதாசன் முன்னாடி வர்ணிச்சுன்னு வந்துதான் குமார சம்பவத்துக்கு வரார். நான் கூட காவியத்துக்கு பெயர் குமார சம்பவம் அப்படின்னே பிரதானமாக வச்சதிலிருந்து எல்லா சரித்திரங்களும் குமாரனுடைய ஒரு பெருமையை சொல்றதற்காகத்தான் ஆரம்பிச்சது அப்படின்னு பொதுவாகவே தெரிகிறது. இது எல்லாம் எப்பொழுதுமே பக்தி மார்க்கம். கலியில பக்தி மார்க்கம்தான் மிகவும் சுலபம் அப்படின்னு காண்பிச்சார்கள். பக்தி மார்க்கத்தினுடைய முறையில சிவபக்தி விஷ்ணு பக்தி அப்படிங்கிறதா மிகவும் முக்கியமாக நின்றது. மற்ற தேவதைகளை கர்மகாண்டத்துலதான் நாம் எடுத்துருக்கோம். யாரும் இந்திர பக்தி, அக்னி பக்தி, யம பக்தி, வருண பக்தி அப்படின்லாம் உத்தரமே பண்றது இல்லை.
அந்தந்த தேவதைகள் எல்லாம் வேதத்துல தானே இருக்கிறார்கள், வேதோக்தமான தேவதை தான். ஆனா கர்மகாண்டத்துல நாம் அவளை நினைக்கிறது, ஆகுதி கொடுக்கிறது, வழிபடுறது தவிர அவர்களை பற்றி தனியான ஒரு புராணமும் ஏற்படலே, கோவிலும் ஏற்படலே, உபாசனையும் ஏற்படலே. அவைகள் எல்லாரும் கர்மகாண்டத்துல சொல்லும்படும் தெய்வமாகவே சொல்லப்படுறார். இரண்டு தெய்வத்தை மட்டிலும் பெருமையாக கொண்டாட ஆரம்பிச்சது உலகம், சைவம் வைஷ்ணவம் அப்படிங்கிற ரீதியில. அதுலேயும் கிளைகள் ஏற்பட்டது. சிவபக்தின்னு அடிச்சிருந்த பிறகு உடனே அம்பாளிடத்துல தனியா பக்தி பண்ணக்கூடிய அபிராமி பட்டர் முதலியவர்கள், பாஸ்கரராயர் முதலியவர்கள் அம்பாளிடத்துல பிரத்யேகமான பக்தி பண்ண ஆரம்பிச்சார்கள். அதுபோல கணேசரிடத்துல பக்தி, தமிழ்நாட்டில் இருந்த ஔவையார் கணேசரிடத்துல பிரத்யேகமான பக்தி பண்ணினாள் சின்ன வயசுல இருந்தே. அதே போல முருகனிடத்துல நக்கீரர், அருணகிரிநாதர் முதலியவர்கள் பிரத்யேகமாக பக்தி பண்ணினார். அதனால்தானே ஆச்சரியமான திருப்புகழ் அப்படிங்கிற அப்படி ஒரு பிரபந்தம் நமக்கு கிடைச்சது. ஆச்சரியமான கவிதை. அருணால பாடினால் ஒழி அப்படி பாடிருக்க முடியாது. அப்படி ஒரு திருப்புகழ் அமைஞ்சிருக்கிறது. அப்படி ஒரு அமைச்சார் பாடினார், அவனுடைய அருளால பாடினார். மயில் மேல ஏறி முருகன் தாண்டவமாடுறது போலவே சந்தங்கள், அருமையான தமிழ், எல்லா இதிகாச புராணங்களும் ஈடு இணையில்லாத ஒரு தமிழ் இலக்கியம், தமிழ் பிரபந்தம். அது இசையோட கூடிய இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்றது தமிழுடைய முத்தமிழ் என்று சொல்றோம் இல்லையா? அதுல இசை, இயல், நாடகம் மூணும் சேர்ந்ததா இருக்கிறது தான் திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு பிரபந்தத்தை அவர் அமைச்சார். முருகனே பிரத்யட்சமாயிடுவார் பாடுறபடி பாடினாக்க. அருணகிரிநாதர் அப்பேற்பட்ட பக்தராக இருந்தார். இதெல்லாம் பிற்காலத்துல முருகனை பத்தி எல்லா இதிகாச புராணங்களும் சொல்றதுங்கும் பொழுது.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.